நெட்டு ஆன்ல இருக்கா?
இப்படி வச்சிடுங்க.
நான் பழைய ஆளுங்க கடையெல்லாம் ஒன்றும் இல்லை. பழைய ஆளுங்க யாரும் இல்லை.
பழைய ஆள் இருக்கிறது வந்து ஒரு கனகமரம் இருக்காப்புல, இக்பால் இருக்காப்புல, சைக்கிள் இக்பால்.
இப்போல்லாம் ஆர்ச்சிக்கு முன்னாடி உள்ளூர்லையா
பிரியாணி ஆ முன்னாடி இருக்கும், மெயின் ரோட்லேயே இருக்கும்.
எதெல்லாம் எடுக்கிறதுலாம்.
பஸ் ஸ்டாண்டுக்கு நேரே எதிர்த்தாப்புல இருக்கும் கடை. அது ரெண்டு அதெல்லாம் அதெல்லாம் எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் வேறு ஆள்.
அந்த டீ கடையெல்லாம் இல்லை. பழைய ஷாஜகான் டீ கடை பக்கத்தில் உள்ளது. அந்த அந்த பக்கத்தில் குளத்து அடி பைப்பு பக்கத்தில் ஒரு கடை, நிறைய காய்கறி கடையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் இல்லை இப்போ. எல்லாம் இப்போ இருக்குது, ஆனால் புது ஆளாக இருக்குது.
திருப்புகலூர் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயம். காளியம்மன் கோயிலில் இன்னைக்கு அபிஷேக ஆராதனை பற்றி பார்ப்போம். நம்மளுடைய குல தெய்வம், பரம்பரை தெய்வம் கல்கத்தா காளி இங்கே அமர்ந்து திருப்புகலூர் மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். நம்மளுடைய பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி காலத்திலிருந்து இவள் நம்மளுடைய குல தெய்வமாக கல்கத்தாவிலிருந்து இங்கே வந்து அமர்ந்து கொண்டு மகா காளியாக எல்லோருக்கும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அவளுடைய அபிஷேக ஆராதனைகளை இன்னைக்கு நம்ம பாப்பா ஸ்ரீ சேனல்ல பார்ப்போம். எண்ணெய் காப்பு அபிஷேகம், மஞ்சள், பால், தயிர், இளநீர், நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிர்தம் அபிஷேகங்கள், எலுமிச்சை நார்த்தம்பழம் அபிஷேகங்கள், இளநீர் அபிஷேகம் அனைத்தும் நடைபெறப் போகிறது.
கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கவா?
பக்தர்கள் அனைவரும் நன்கு பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு அம்மனுடைய ஆசியை அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அபிஷேகங்களை நாம் பார்த்துக் கொள்வோம்.
அப்படி எடுக்க திரும்ப எடுக்கவா?
இது எப்போ கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் மாதிரி இருந்தது.
கும்பாபிஷேகம் இப்போ தான் வந்துச்சு. இப்போ போன
கல்யாணம் ஆயிடுச்சு.
மூணாம் தேதி ஆச்சு, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இந்த அந்த கோயில் இது இந்த விநாயகர் கோயில், அந்த மகாமாரி கோயில். இந்த சரௌண்டிங்கில் மொத்தம் வந்து பதினோரு கோயில்.
அவர் சொல்ல வந்து அங்கே வந்து எங்கள் சின்ன தாத்தா கொண்டாந்து ஒரு சாமியாக இருக்கார்.
வெளியில் வந்துடாமல ஸ்டாப் பண்ணு, தெரியுங்களா?
ம்.
அப்படியே நடுவில் மட்டும்தானே கட் பண்ணணும்.
சாமி இருந்தார். அப்போ அந்த அதுக்கப்புறம் இந்த கோயிலில் அங்கே நிறுத்திக்கிட்டாங்க.
கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்தவள். மகாலட்சுமியாக மகா காளியாக அருள்பாலிக்கிறாள். மாங்கல்ய வரம், குழந்தை வரம், வறுமை நீங்க வரம், உடல்நிலை சரியாக வரம், அனைத்தையும் சரி செய்து கொடுக்கக்கூடியவள்.
எங்கள் தாத்தா தான் தம்பி. அவங்க மூணு அண்ணன் தம்பி.
நிமிடத்தில்
ஆ.
எந்த மஞ்சள் சிறிது பூசிடின் வந்த நோயும் தொந்த நோயும் தொலைவில் போய்விடும்.
அதனால ரொம்ப பழக்கங்க. இவர் வந்து ஒரு பெட்டி நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்காரு இங்கே.
கொஞ்சமாக எடுத்து குங்குமத்தை நம்ம நெத்தியில் வச்சாலே நமக்கு எல்லா வளங்களையும் தரக்கூடியவள்.
அங்கே பெட்டி வச்சு அதில் கொடுத்துருந்தாங்க. அது எங்களுக்கு தெரியாது. அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு எங்களை இப்போ இங்கேருந்து நாங்கள் போனால் இந்த கோயிலுக்கு தான் கும்பிட்டு வரோம்.
கத்தி ஃப்ரீயாக இருக்க
அங்கே போனால் அந்த கோயிலுக்கு
என்ன வேணும்?
இந்த வாழைப்பழம் கட் பண்ணு.
போனால் பூஜாரி வந்து நீங்கள் இங்கே கும்பிட்டு வாங்க, நாங்கள் உங்களை கும்பிடுவோம்.
உங்கள் கையால் கிண்டி
ஆனால் நாங்கள் போய் அங்கே போய் ஒரு கூட்டத்தை வச்சு ஏற்றிட்டு தான் எங்களை கும்பிடுவோம்.
எலுமிச்சம்பழம் அபிஷேகம் எடுத்துக்கலைங்களா?
அது எங்களுக்கு ஆனால் எப்படின்னே தெரியாமல் போய்
எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம்.
எலுமிச்சம்பழம் சாத்தி உங்களுக்கு தரேனே.
ஆ,
பெரிய கோயிலுக்கு வந்து
சாமி சாத்திட்டு உங்களுக்கு தரேன்.
சாத்தி தருவீங்க. எலுமிச்சம்பழம் நார்த்தம்பழம் தனித்தனியாக அபிஷேகத்துக்குன்னு வச்சுருந்தோம்.
எல்லாம் பதவியெல்லாம் கொடுத்தாங்க.
எல்லாம் ஒன்றா போட்டிங்களா?
இல்லையே, தனித்தனியாக பண்ணேனே.
எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டிங்களா முதலையே?
அதை எடுத்துக்கிட்டாங்க, இப்போ தான் எடுத்திருக்காங்க.
இல்லை, எலுமிச்சம்பழம் இல்லை, நார்த்தங்காயும் அந்த பழமும் பண்ணேன்.
ஏன் எடுங்க, எடுத்துங்க, எடுத்துங்க, அதை எடுத்துங்க.
இங்கே ரெண்டு பழம் தனியாக இருக்குதியா,
எங்கள் தாத்தா கொடுத்தது
சரி, இந்த மடியில் வைப்போம்ல,
பழத்தட்டில் இருக்கு பாரு.
அப்புறம் வந்து
அதான் ரெண்டு பழம் சூளத்துக்கு ஒன்று மடியில் வைக்கிறதுக்கு
அதுக்காக கேட்டேன்.
நாலு வீடு சுற்றி வரும்போது ஒரு இது அப்புறமா
ஒன்று இருக்கு.
எல்லாமே இது அபிஷேகத்துக்குன்னு உரியது.
இங்கே நடராஜர் வர்றப்போ அங்கேருந்து
சரி.
கை பத்திரம்.
வரும்போது எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் பூஜை வைப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அங்கே வந்து பட்டு சட்டி கொடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் இந்த பண்டார சன்னதி அந்த மாதிரி ஒவ்வொரு தாத்தா எங்கள் பையனோட அப்பா வந்து அப்போ அந்த அவங்களுக்கு நான் தான் இங்கே
ம்.
அதுக்கு பதில் நீங்கள் தான் செய்கிறீங்களா?
சாமியெல்லாம் அவங்களுக்கு
ஓ,
அபிஷேகம் நீங்கள் தான் செய்கிறீங்களா?
அந்த
லெமன் தண்ணி ஊற்றிட்டு ஊற்றுங்க, தெரிஞ்சு போயிடும்ல பால்.
இல்லை இல்லை, இப்போ ஊற்றலை.
அவங்க நிலமா சாப்பிடுவாங்க.
இந்த பால் எலுமிச்சம்பழத்துக்கு ஊற்றிட்டு ஊற்றுறோம்ல.
நான் தான் பண்ணுறேங்க. அவங்க இப்போ வெயிலாக இருக்குது வரலைங்கிறாங்க.
இது இல்லாமல் மற்ற தாத்தாவும் கொடுத்துருக்காங்க.
சாயந்தரமோ காலையிலே தான் வருவாங்க. இப்போ ரொம்ப மா மாத்திரை போட்டிருக்காங்களா, வரமாட்டேங்கிறாங்க, முடியலன்றாங்க. ரெண்டு கோயிலுக்குமா அது?
சுபா.
ஆ,
அதுக்கப்புறம் நான் இதை இது பண்ணேன்.
எங்க ரெண்டு கோயிலுக்குமா பால்?
என்னது
ஒவ்வொரு மாதமும் அங்கே போகிற மாதிரி அங்கே ஒரு சாமி வந்து
குங்குமம் பிரிச்சிருக்காங்களா?
ஒரு சாமி வந்து நாங்கள் வந்து.
சுபா.
வேற்காட்டில் உறைகின்ற வித்தகியே போற்றி. ஓம் வேலந்தை வேல் தந்த வேர்க்கண்ணியே போற்றி.
வெடிக்குது, வெடிக்குது பாரு. வெடிக்கக்கூடாது. மாவிளக்கு ஏன் வெடிக்குது?
ஓம் வெற்றிக்கு வழி சொல்லும் பொற்கொடியே போற்றி. ஓம் வெண்ணீற்றில் வினை தீர்க்கும் அம்பிகையே போற்றி.
தண்ணி ஏன் அது கண்ணு மாதிரி தெரியுது?
ஓம் வரமருளும் கருமாரி அன்னையே போற்றி.
அந்த தண்ணி விட்டு பிணைஞ்சிருந்தா என்ன? மாவு எப்படி
தெரிக்குது.
திருப்புகலூர் தெற்கு வீதியில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்திலிருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம். நேரம் பிற்பகல் மூன்று மணி. ஓம்.
என்ன
ஏன் முந்தானை எத்தி எத்தி தள்ளுற?
இதுக்காக கமிட்டின்னு சொல்லிட்டு
எத்தி எத்தி சொல்றாங்க.
ஏற்கனவே அவங்க ஃபுல்லாக இருக்காரு.
டைம் அது வாயை மூடிட்டு வேலை பாரு. அரைஞ்சு கிரைஞ்சிட போகிறாங்க.
நாங்கள் என்ன செய்யறாங்கன்னா வருஷம் வந்து
கவனமாக இரு. சாமியை பாரு முதல்ல.
முடியுதா? இப்போ இந்த இந்த டைம் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை சொல்கிறதுல இது ரெண்டு பேர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
தம்பி செட்டு ஒருத்தர் ஸ்பான்சர் ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. இப்படியே ஒருத்தர் ஒன்று ஒன்றா ஸ்பான்சர் பண்ணுறது தான் இருக்குது. ஆனால் கோயிலோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, மார்கழி மாதம் ஃபுல்லாக முப்பது நாளும் வந்து பூஜை பண்ணுவாங்க. அது இந்த தெருவில் ஒரு
இதெல்லாம் இறக்கி வச்சிருங்க, அந்த கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு பூஜை பண்ணுவாங்க. பிரத்யேக வெள்ளி கடை வெள்ளி அந்த ஒரு நாள் மட்டும்
கடவுள் இந்த ஒரு நாள்
வருஷத்தில் இந்த மூணு மூணு மார்கழி மாதம், தமிழ் வருஷ பிறப்பு, ஆடி மாதத்தில் உள்ள கடை வெள்ளி. அன்னைக்கு எப்படி போட்டிருக்கீங்க?
இதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் வருஷம் ஒரு அன்னைக்கு அந்த மகமாயி கோயிலுக்கு வருஷம் ஒரு காவடி எடுத்து எல்லாம் செய்வாங்க. இப்போ சொல்லிடுவேன் உங்களுக்கு. இப்போ வருஷம் வருஷம் ஒன்றாந்தேதி வந்து எந்த கிழமையில வருதுன்னு தெரியும்.
ஆமாம்.
அது எந்த கிழமையில வருதோ வருஷம் வருஷம் ஒன்றாந்தேதினாக்கி அங்கே காவடி எடுத்து நாங்கள் பண்ணுவோம். அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கு முதல்,
மகமாயி.
ம், வெள்ளிக்கிழமை இங்கே பண்ணுவோம்.
ஆமாம், அதுக்கு முதல் வெள்ளிக்கிழமை இங்கே வந்து பண்ணிடுவோம் நாங்கள்.
அதுக்கப்புறம் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே.
அதுக்கப்புறம் இல்லை, அதுக்கு முன்னாடி வர முதல் வெள்ளிக்கிழமை.
இதெல்லாம் ஆமாம், அதுக்கு முன்னாடி வர்ற வெள்ளிக்கிழமை.
ஆ.
ஓ, முதல் வெள்ளி இங்கே தான்.
ஆமாம், ஃபஸ்ட்டு இங்கே முடிச்சுட்டு தான் நாங்கள் போவோம்.
அடுத்தது
இதுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா, இப்போ ரீசனாக இப்போ நாங்கள் வந்து இந்த வீடு குடியிருக்க கட்டுறதுக்கு எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அவங்க நாற்பது மட்டும் அவங்க கொடுத்து வச்சுருவாங்க தனியாக.
சந்தனம்
எல்லாமே வந்துடும். இந்த வருஷம் இப்போ வந்து வேணும்னா என்னென்ன நாங்கள் நிகழ்ச்சி நடக்குதோ அது வேணும்னா கடவுள் வந்து உங்களுக்கு சொல்லுங்கள்.
மாங்கல்யத்தில் ஒன்று தான்
இப்போ என்கிட்ட கால் பண்ணுங்க, வீடியோ கால் ஆகுது உங்களுக்கு.
ஆமாம்,
வாட்ஸ்அப் கால்.
வாட்ஸ்அப் கால் தானே?
நீங்கள் எது
அபிஷேகம் பார்த்து
ம், பாருங்கள், நீங்கள் பாருங்கள்.
பண்ணாலும் சொல்லுங்கள். எது பண்ணுறதா இருந்தாலும் ஃபோன் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஒரு வாரத்தில் ஃபோன் பண்ணுறேன். இது மாதிரி இது கொஞ்சம் கேட்குறாங்க, சரி, நான் என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன்.
ம் ம் பிரச்சனை இல்லை.
அதை
வெத்தலை வேண்டாம்.
பஞ்சாமிரத்துக்கு தானே?
எல்லாம் நாங்கள் தான் செஞ்சோம்.
இல்லை,
ஆ.
அது பண்ணிட்டாங்க.
நிவேதனம் பண்ணுறதுக்கு
கடைசியாக சந்தனம் வெத்தலை பாக்கு
சொன்னீங்கன்னா என்ன செய்யணும்னு சொல்லிட்டீங்கன்னா
கொஞ்சோண்டு
கேட்பாங்க.
கரெக்டாக செய்யறதால தான் நாங்கள் என்ன
பூ வச்சுருங்க.
எத்தனை பேர் வருவாங்க?
பண்ணுறாங்கிறது அங்கேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம்.
வெத்தலை பாக்கு வச்சு
திரும்பி எடுத்துடலாம்.
என்ன செய்யறாங்க என்ன செய்யறாங்க.
இது தேவையில்லை. நீங்கள்
இல்லை, நான் அப்படி தான் பண்ணுவேன்.
ரெண்டு வெத்தலை
சொல்லிட்டீங்கன்னா அதான்
எல்லாத்துக்கும் நான் அப்படி தான் பண்ணுவேன்.
ஐம்பது பாக்கு.
இப்போ நம்ம அந்த மகமாய் கோயிலில்
சரி, எனக்கு இல்லை, இப்படி வேண்டாம், நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் சக்கரை பொங்கலோ
ம் ம் ஆமாம், அது
போய் எடுத்துகிட்டு வரேன்.
இந்த மாதிரி பண்ண அப்படிங்கிறத அந்த மாதிரி பண்ணி
டிரைவரை எடுத்துக்கிட்டு வர சொல்லுங்கள். அவருக்கு என்னங்க தெரியும்? இல்லை, கார் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். அதுக்கு தான் காரை இங்கே போடுங்கன்னு சொன்னேன்.
இப்போ போய்
பூ
என்ன வேணும்,
வாங்கிக்கிங்க.
எடுக்காமல் இருக்குங்க.
இந்த மாதிரி
என்ன செய்யணும்?
பூ பூ எடுக்கணும்.
இந்த இது நான் எடுத்துட்டு
எல்லாருமே எல்லாருமே ஒருத்தர் ஒன்றும் கிடையாது.
இங்கே தான் ஓடும்.
அவன் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருப்பான்.
ம்.
என் பையன் வந்துருக்கான்,
கனகாமரம், ராமதாஸு,
கோயிலுக்கா?
எல்லாருமே இருக்காங்க.
வடிவேலு,
ம்
இந்த கோயிலுக்கா இதுதானே?
எல்லாமே.
எல்லாரும்
எல்லாமே இங்கே தான்.
ம், எல்லாமே இங்கே தான்.
எடுத்துக்கோங்க.
என்ன வேணும்? பூ கேட்குறாங்க.
பூவை தட்டை அப்படியே எடுத்து கொடுக்கா.
இப்போ சுற்றுறது அது வந்தால் போனால் வருவோம், தூக்கிடுவோம், எல்லாம் போவோம்.
வரேன். மெதுவாக மெதுவாக.
அப்படியே பழக்கம்
அது நம்ம வீ அது முல்லைப்பூ இதில் மாலையில் இருந்தது.
நானும் பெரிய அளவு
இல்லை, நான் இப்போ இங்கே வந்து இருபத்தெட்டு வருஷமாக ஆகுது.
இப்படி வச்சு ஏற்றி உள்ள வச்சு
நான் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு பேர் வந்தாங்க விவசாயம் பண்ணிட்டு.
நான் தொண்ணூத்தெட்டில் தான் நான் இங்கே வந்தேன்.
மாலையோட இந்த பக்கம் காது ஓரம் தூக்கி கொண்டாந்து வைங்க, அதை நிற்கும். ம், அப்படியே நிற்கும்.
இந்தாங்க.
அப்போல்லாம் அந்த சொசைட்டி பணம் வாங்குறதுக்கு மண்ணியில் மூணு ரூபா வந்துருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ யாருமே பண்ணுறது இல்லை. அக்காச்சி யாருமே
ம் தலைவருக்கெல்லாம்
கட்டின பூ வச்சு
அவங்க வந்து
அவங்க
அதான் அந்த மேலே ஃபஸ்ட்டு கிரீடத்தில் வச்சாருங்க.
நான் ஒரு கடையை வச்சுக்கிட்டு
முன்னாடி தான் இப்போ அவங்க இன்னும் அந்த பொறுப்பு
அதை வாங்கிக்க வாங்கிக்க.
வளையல் அதில் வச்சு கொடு, தட்டில் வச்சு கொடு.
பூ கொடுங்க.
ரெண்டு செட்டு, இதில் ஒரு செட்டு இருக்குது, இதில் ஒரு செட்டு இருக்கு கோபி.
ஆமாம், ரெண்டு செட்டு.
அங்கேக்கு இருக்கா?
ஆ, அங்கேக்கு இருக்கு.
சொல்லி தான் ஜிகுனா வளையல் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
அவங்க எல்லாம் அப்படியே இதாகிட்டாங்க
இந்த ஊரில்.
இருபது ரூபா தான் ஜிகுனா வளையல், யாரும் போகணும்.
இந்த புதுக்கோட்டை வீதியில ஃபுல்லாக அவங்க தான். ரைட்டு. இந்த இந்த ஸ்ட்ரீட் ஒவ்வொரு வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தான்.
ஒரு
ஒன்றும் மாற்றம் கிடையாது. அது ரெண்டு மூணு வீடு தான் இன்னும் ஒரு
நகரம்
மேலே
இந்த
இந்த போஸ்ட்
இடம் இருக்கா வைக்காங்க?
ஸ்பீக்கர் வந்துன்னா
ம்.
நீங்கள் இதில் மாட்டுவாங்க, கீழே விழுந்துடாம.
இந்த
விழாது விழாது.
அது அப்புறமா எடுத்து மாட்டிப்பாங்க.
இடம் இருக்கு நிறைய.
இது ஒன்று வந்து மடியில் வைக்கிறதுக்கு, மடியில் ஒன்று சூலத்துக்கு,
அவ்வளோ சீக்கிரம்
ஒன்று வந்து சூலத்தில் எலுமிச்சம்பழம்.
அது அங்கே போகணும்.
ஆமாம், ஒன்று வந்து சாமி மடியில் வைக்க.
இங்கெல்லாம் பண்ணுவாங்க, பண்ணாங்க.
எடுத்துக்கிட்டிங்கன்னா
ம், லேடிங்க பண்ணுவாங்க.
அது வந்து அர்ச்சனைக்கு ஜெகந்தி பூ.
உட்காந்துக்கிறது கூட அவங்க தான். அந்த ரவுண்டிங் சரௌண்டிங் அந்த முக்கால் மரம் இதெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக அவங்க தான் வீடு.
இந்தா
அது ராமதாஸ் அவங்க
இங்கே வைக்கிறவ அப்புறமா இது
வரீங்களா?
ம்.
பண்ணிக்கலாமா?
இதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. வரேன்.
எல்லாருக்கும் போகிறது.
என்ன பார்த்தா அவனுக்கு ஒரு.
அண்ணன் இங்கே வாங்க, ஃபஸ்ட்டு கொடுக்க சங்கல்பம் பண்ணுங்க.
தொட்டு விடுங்க, தொட்டு விடுங்க. பேர் நட்சத்திரம்.
ஓம் ஸ்ரீ காளியை நமக. ஓம் ஸ்ரீ மகா காளியை நமக. ஸ்ரீ கல்கத்தா காளியை நமக. ஓம் வங்காள காளியை நமக. ஓம் உஜ்ஜயினி காளியை நமக. ஓம் சுந்தர காளியே நமக. ஓம் மகா காளியே நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் வடபத்திர காளியே நமக. ஓம் ருத்ர காளியே நமக. ஓம் சூல்னி துர்க்கையே நமக. ஓம் சண்டமுண்ட காளியே நமக.
சாமியோட கண்ணு தெரியுது.
ஓம்
அம்மா கண்ணு கொஞ்சம் தெரிகிற மாதிரி
மதுரகாளியே நமக.
பூ கொடுங்க சாமி.
அழுதா
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே நாராயணி நமோஸ்துதே. யாதேவி சர்வபூதேஷு விருத்தி ரூபணே சம்சிஸ்தா நமஸ்தசே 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 நமோ நமக.
தேவி தேவி கல்யாணம், தேவி தேவி கல்யாணம் விமலாம் ஸ்ரீயம்.
ம் ம் சத்தமாக சொல்லு.
விதேகி தேகி கல்யாணம் விபுலாம் ஸ்ரீயம் ரூபம் தேகி ஜெயம் தேகி யசோதேவி. காம்சத்வஸ்வ நமஸ்கிருதி கிருத்வா சைவ பிரதட்சிண பிரதட்சிணீகிருத்த தேன சப்தத்தை வீபா வசுந்தரா சர்வ காமதகே தேவி சர்வதீர்த்தா விசேஷினி பாவனே சுபிஸ்ரேஷ்டே தேவி துப்பியம் நமோஸ்துதே. அம்பா சரஸ்வதி உம்மடியினை பணிந்தோம் அனுகிரகம் செய்வாயே அம்பா. வண்டார் குழல் சேர் மனோன்மணி தாயே மதுர விருது வசன வாக்கருள்வாயே. நம்பன் மேல் நான் கவி பாட நாவிலிருந்து என்றைக்கும் நீ விளையாடவேன் தமிழ் குதவி மாதே நீ கேளாய். வாக்கில் இருந்து என்றைக்கும் வரம் தந்தருள்வாய். அம்பா சரஸ்வதி உம் அடியினை பணிந்தோம் அனுகிரகம் செய்வாயே அம்பா. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்று ஒளி திருமேனியை
ஓம் நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி
குன்றுதரும் மனோரம்யா.
வாழைப்பழம்
சமர்ப்பிலே.
வாழைப்பழம்
இந்த அப்படியே பழத்தட்டை தூக்கி வை கொடுங்க.
இல்லைன்னா அந்த ஊருக்கு வேணும்னா வே வேறு
இல்லை இல்லை, அப்படியே சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கெல்லாம் எடுத்துக்கோங்க சார்.
இல்லை, இது எல்லாமே அவங்களுக்கு தான்.
சரி சரி.
ஸ்வீட்டு இது எல்லாம் அவங்களுக்கு தான் வச்சு.
நமோ நமக கிருஷ்ணபதையே நமோ நமக. யா தேவி சர்வபூதேஷு விருத்திரூபிணி சம்சிஸ்தா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
சூடம் அதில் இருந்தது பாருங்க. இந்த பூஜை சாமான் இங்கே இருக்கு பாருங்க வித்யா, இந்த தட்டில் இந்த சூடம்.
இந்தாங்க.
இந்தாங்க ஜவ்வாது.
சரிங்க.
வீடியோ எடுத்துக்கல நினைக்கிறேன்.
சிஸ்டருங்க.
இல்லை, இங்கே இருக்கு கத்தி இது இருக்குது, சிசர் இருக்குது,
இது இல்லையா?
இங்கே இருக்குக்கா.
சூடம்.
இந்த தரம் தரம்.
இந்த பாக்கெட்டா சுபா?
அது அவங்க அஞ்சடுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு வச்சுப்பாங்க. அதை கொடுத்துரு அப்படியே. அது வேறு சூடம் தருவாங்க, அதை வச்சுக்கலாம்.
இது எல்லாத்தையும் அங்கே இந்தாங்க.
இங்கே இருக்கிறதுக்கு வா.
கனிந்து நின்றனை எந்தையாகி நிந்தையாகி இறங்கி வந்தனை விண்ணுமாகி மண்ணுமாகி வெற்றி கண்டனை நம்மாளி நயனமாலினி நம்பி வந்த எம்மிடையை நலனும் காட்டுவாய். காளி
விரைந்து
வந்த நோயும் தொந்த நோயும் தொலைந்து போய்விடும். எந்த மாயம் எம்மை தேடி வந்த போதிலும் எமையீன்ற தாய் நினைப்பில் எரிந்து போய்விடும். சிந்தை வாழும் உந்தன் மஞ்சள் சிறிது பூசிடின் வந்த நோயும் தொந்த நோயும் விரை விரைந்து ஓடிடும்.
எந்த மாயம் எம்மை தேடி வந்த போதிலும் எம்மை இந்த தாய் நினைப்பில் இருந்து போய்விடும்.
ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சிருக்கியா?
வாழும் உந்தன் மஞ்சள் சிறிது
உடனே உடனே ஒன்றாக்கிடுறாங்க.
மஞ்சளோடு குங்குமமும்
கொட்டுங்க, என்கிட்ட கொட்டுங்க. பேப்பர் வச்சுருக்கேன் சார்.
அந்த வீரமாகாளி.